காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் பொழுது பல ஆயிரம் பல லட்சம் மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க.
நான் அன்னைக்கு சொன்னதான், செத்தாலும் ஏர்போர்ட்ல இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன். அண்ணாமலை அவர்களால் ஒதுக்கப்பட்ட பழிவாங்கப்பட்ட திரு ராகவன் அவர்கள் தலைவராகவும் அதிமுகவும் பாராளுமன்றத்துல வந்து ஒரு சீட்டு வாங்கல, உங்களுடைய கட்சி எந்த ஒரு சீட்டு வாங்கல.
திராவிட முன்னேற்ற கழகமே நாங்க கூப்பிட்டா கூட்டணிக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்கு.
மேகதாது கட்டுறதுக்கு கர்நாடக அரசு இந்த அளவு முன்னுரிமை எடுக்கிறதுக்குன்னா அதுக்கு வந்து அவர் வந்து பணம் வாங்கிட்டாரு. உங்க அண்ணாமலை தலைவர் பதவி எடுத்த பிறகு இப்ப அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லையே
இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி Dasspandiyan அவர்களிடம் விரிவுரையாட வேண்டியிருக்கு. இப்போ நீங்க கடந்த முறை கூறியிருந்தீங்க, தேர்தல் சமயத்திலையும் இதற்கு முன்னாடி பல விஷயத்துல நீங்க அறிவுறுத்திருந்தீங்க. நமது பாரத பிரதமர் பொறுப்பேற்ற பிறகு இலங்கை கடற்படையால எந்த ஒரு தமிழரும் கொல்லப்படவில்லை, இலங்கை அதாவது இந்திய மீனவர்கள் கொல்லப்படவில்லை. இதுக்குரிய எத்தனையோ இதை அவங்க காமிச்சிருக்காங்க, எந்த சிறைவாசம் இல்லை இதுல. ஆனா கடந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு, நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு கிட்டத்தட்ட இது வந்து நூற்றுக்கணக்கான மீனவர் வந்து இலங்கை வந்து அரசாங்கம் வந்து கைது பண்ணியிருக்கு. ஒரு கடந்த ஒரு 5 நாட்கள் முன்னே பாத்தீங்கன்னா ஒரு விசைப்படகு மோதி 3 மீனவர்கள்ல ஒரு மீன் உயிரே இழந்திருக்காரு. அப்ப இது வந்து இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் முன்னாடி இருந்தது வேற, இப்ப எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து நேற்று கூட பாத்தீங்கன்னா 22 மீனவர்களை கைது பண்ணிருக்காங்க. இது தினமும் நடக்குது. தருவைக்குளத்தம், தூத்துக்குடி தருவைக்குளம் எல்லாம் கைது பண்ணிருக்காங்க. எல்லா இடத்துலயும் தமிழ்நாட்டுல இருந்து போறவங்க எல்லாருமே கேட்டா வந்து அவங்க இது எல்லையை தாண்டி வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஓராண்டு சிறை தண்டனை, ஈராண்டு சிறை தண்டனை விதிக்கிறாங்க, தண்டனை வேற விதிக்கிறாங்க. அப்ப இந்திய அரசாங்கம் இதற்கு ஏதாவது ஒரு தமிழக மீனவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு கொடுக்குமா? உங்க கட்சி சார்பில் ஏதாவது செய்வீங்களா?
சார், எங்க கட்சி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அவங்கள அரெஸ்ட் பண்ண வைக்கிறா?
எங்களுடைய பாரத பிரதமர் தான் எல்லா விஷயங்களையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, அவர் தான் அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காரா?
இருங்க, என்ன செஞ்சிட்டு இருக்கான்னு கேளுங்க. அதுங்களையும் வாய வாய முன்னாடி முன்னாடி பேசுவீங்களா, என்ன பண்றது? அதாவது வந்து கடந்த ஆண்டு 2014க்கு முன்பு ஒரு 14 வருஷம், 70 வருஷம்லாம் போக வேண்டாம். நீங்க காங்கிரஸ் ஆட்சியில ஒரு 14 ஆண்டுகள் 2014க்கு முன்னாடி கணக்கெடுங்க எத்தனை மீனவர்கள் இறந்திருக்காங்கன்ட்டு.
சரி,
இப்போ 2014க்கு அப்புறம் நீங்க இந்த 2024 வரைக்கும் கணக்கெடுங்க எத்தனை பேர் இறந்திருக்காங்கன்ட்டு. காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் பொழுது பல ஆயிரம் பல லட்சம் மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க.
பல ஆயிரம் பல லட்சம் என்ன என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், சொல்லிக்கிறீங்க போல.
பல லட்சம் மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க. நீங்க கணக்கெடுங்க, 14 வருடங்கள் கணக்கெடுங்க.
14 வருடம் கணக்கு எடுத்தாலே வந்து பல லட்சக்கணக்கான மீனவர்கள் வந்து தமிழகத்துல கொல்லப்பட்டிருக்காங்க.
2000 நீங்க ரொம்ப 70 வருஷம் காங்கிரஸ் ஆட்சி சார். பாரத தேசத்துல 1947 இருந்தெல்லாம் கணக்கெடுக்க வேண்டாம், 60ல இருந்து எடுக்க வேண்டாம்.
ஒரு 15 வருஷம். ம்.
நீங்க இப்ப 2000ல இருந்து எடுங்க சார், 14 வரைக்கும் எத்தனை மீனவர்கள் இறந்திருக்காங்க அப்படின்னு எடுங்க.
சரிங்க. ம். ம். ம்.
காங்கிரஸ் அரசுல அவ்வளவு அநியாயம் நடந்துச்சு.
ம்.
அதையெல்லாம் கட்டுப்படுத்தி இப்பொழுது எங்களது பாரத தேசத்தினுடைய பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அவர்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி குறைச்சி விட்டார்.
ம். ம். சரி சொல்லுங்க. ம். ம்.
சில இன்சிடென்ட் எல்லாம் இப்ப நடந்திருக்கு.
குறைச்சு விட்டாரு. அததான் கேட்கிறோம்.
அதற்கு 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 உண்டான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்ப அதை அவர் குறைக்காம விட்டாரு அவரு. வெளியுறவுத்துறை அமைச்சர்.
வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இதற்கு வார்ன் பண்ணியிருக்காங்க.
ம். சரி.
இலங்கை அரசை வார்ன் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ லேட்டஸ்டா
ஏன்னா இலங்கையை வந்து ஓடுதே வந்து இந்தியாவால தான் ஓடுது.
இருங்க சார், வார்ன் பண்ணியிருக்காங்க. அது வந்து அவங்களும் தெரியாம நடந்திருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
இது இதற்கு மேல் அது கட்டுப்படுத்தப்படும்.
ம். கட்டுப்படுத்தப்படும். இது உங்க கட்சி சார்பில் நீங்க உங்க பிரதமர் சார்பில் உறுதி கூறுகிறீங்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கட்டுப்படும்
வயநாடு கொடுத்த மாதிரியே. ஓகே, சந்தோஷம். நீங்க கட்டுப்படுத்தி இது மாதிரி உதவி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கரம் வணங்கி நாங்க வந்து வரவேற்போம், வாழ்த்துவோம்.
சார். இதானே சார் அரசு, மக்களுக்காக தானே அரசு.
அது மக்களுக்கான அரசா இருக்கணும்.
நீங்க இந்த ஊடகத்துல
சிலருக்காக அரசாக இருக்கக்கூடாது, சில கார்பரேட் கம்பெனிக்காக அரசா இருக்கக்கூடாது. நாங்க கேட்கறது தான், மக்களுக்கான அரசா இருக்கணும்.
சார், அர்ணாபுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு ஊடகம், அந்த மாதிரி ஊடகத்துல எல்லாரையும் நான் குறை சொல்லல.
அந்த கார்பரேட் கம்பெனிக்காரர் வந்து கொடுக்கல. ம். ம்.
ஒரு ஊடகத்துல 100 பேர்ல குறைஞ்சது ஒரு 30 பேர் நல்ல மனுஷங்களா தான் இருக்கிறீங்க. நியாயத்தை பேசுறீங்க, உண்மையை பேசுறீங்க.
70% சரியில்லை. ம்.
70% உங்களை மாதிரி தான் பொய் பொய்யாவே பேசுறீங்க, பொய்யாவே.
எங்களை மாதிரி பொய் பொய்யா பேசட்டும், சரிங்களா?
நீங்க இந்த மாதிரி தான் கேள்வி தப்பு தப்பா கேக்குறீங்க.
அதாவது இல்ல, ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஃபேவரா
எங்க இந்த நாட்டுல இருந்துகிட்டு இந்த நாட்டு பிரதமர் உங்க பிரதமர் சார், ஏன் பிரதமர்?
ஐயா எங்க பிரதமர்யா, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையா.
ஆமா, அவரவே குறை சொல்றீங்க.
எங்க பிரதமர் என்ன குறை சொல்றதுங்க?
என்ன ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, அன்னன்னைக்கு இல்ல கேள்வி கேளுங்க, பதிலையும் கேளுங்க.
எங்களுடைய நியாயமான கோரிக்கை நாங்க கேட்கிறோம். அப்போ நாங்க கேள்வி கேட்டா நாங்க வந்து கெட்டவங்க. அப்ப சொல்லுங்க.
கேள்வி கேட்கும் பதில் சொல்றோம்ல, அதை கேளுங்க.
ம் ம் ம்
அதாவது இது நம் தேசம், நீங்களும் நானும் இந்தியன் இந்தியன்.
ம். ஒரே இந்தியர் தான், நீங்களாம் சகோதர சகோதரர் தான்.
இது வந்து மத்திய அரசு எங்க தவறு செய்தாலும் முன்னாடி மாதிரிலாம் இல்ல.
ம். ம்.
நீங்க முன்னாடி காங்கிரஸ் ஆண்டது, கூட்டணி கட்சிகள் ஆண்ட அந்த நேரம் மாதிரி இப்பெல்லாம் இல்ல.
ம்.
இப்போ எவ்வளவோ நல்லா ஆட்சி போயிட்டு இருக்கு. பொற்கால ஆட்சி சார். மோடி வந்தது பொற்கால ஆட்சி சார்.
இல்ல நீங்க சொல்றீங்க, அதை இப்ப நான் சொல்லலாம்ல. நீங்க பொற்காலட்சின்ட்டு உங்களுடைய கட்சிக்காரங்க தான் சொல்றாங்க, மக்கள் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
சார் அதாவது நீங்க மக்களை விட்டுருங்க, இங்க பாருங்க, மக்களை விட்டுருங்க.
நாங்க மக்கள் சார்பா தானே கேட்கிறோம். நீங்க சொல்ற மாதிரி. ம்.
ஒரே ஒரு கேள்வி சொல்றேன், ஒரு ரெண்டு, இது ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்.
ம்.
நம்ம ஒரு ஆணு பெண்ணு 2 பிள்ளைங்க, ஒரு குடும்பத்துல 4 பேரு. இந்த குடும்பத்தை, ஒரு குடும்பத்தை வழி நடத்த முடியல நம்மளால. அங்க ஓடுறான், இரவும் பகலும் பொண்டாட்டியும் புருஷனும் சம்பாதிக்கிறான் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு.
அது அவங்களுடைய கடமை அது.
140 கோடி மக்களை இந்த பிரதமர் அவருடைய பிள்ளைங்க மாதிரி சுமந்துகிட்டு இருக்காரு. 2.5 வருஷம் கொரோனா சார். அப்ப இந்த தேசம் எல்லா தேசமும் விழுந்துட்டு சார்.
அதை பத்தி நம்ம கடந்த முறை பேசிட்டோம், அதை விட்டுருவோம்.
இருங்க இருங்க, எல்லா தேசமும் விழுந்துட்டு.
அதை பேசினா உங்களுக்கு டென்ஷன் ஆகும், அதை விட்டுருங்க.
இல்ல இல்ல, அவரு நல்ல பிரதமரா இருக்க போய் தான்.
இல்ல, அவர் நல்ல பிரதமரா இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த தேசத்தை காத்து ஒரு விஷயத்த சொல்ற கேட்டுக்கோங்க.
சரி, அடுத்த இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். அதாவது இப்ப பாரதிய ஜனதா கட்சியில ஒரு கடந்த சில வாரங்களாக ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு மேற்படிப்புக்காக லண்டன் போறாரு, அதனால ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் பிரேக் கேட்கிறாரு அப்படின்ட்டு அது உறுதிப்படுத்த தகவல் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. டெல்லியில போயிருக்காரு. இப்ப திடீர்னு ஒரு 3 நாள் முன்னாடி கூட டெல்லி பயணம் போனார். அப்ப ஏர்போர்ட்ல அவர் கேட்கிறாங்க. அப்ப ஒரே வார்த்தை சொல்லிட்டார், நான் அன்னைக்கு சொன்னதான், செத்தாலும் ஏர்போர்ட்ல இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன், வேற எங்க வேணா கொடுக்குற மணிக்கணக்கா கொடுப்பேன், ஆனா ஏர்போர்ட்ல நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஓப்பனாவே அது வந்து அவர் சொல்லிட்டு போயிட்டார். சந்தோஷம், அது அவருடைய ஒரு ஸ்டே ஒரு இதுல நிக்கிறாரு, ஓகே, அது அவருடைய ஸ்டாண்ட் பைல நிக்கிற தவறு இல்லை. இப்போ உங்களை மாதிரி ஒரு கட்சிக்காகவும் ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டும் ஒரு விசுவாசமா இவ்வளவு ஒரு மக்கள் மத்தியில ஒரு எது அதிருப்தி இருந்தாலும் இது வரைக்கும் நானும் பலமுறை உங்ககிட்ட பேசிட்டேன், இன்னைக்கு வரைக்கும் உங்க கட்சிக்கு வந்து ஒரு உறுதியா நிக்கிறீங்க. உங்களுடைய தலைமைக்கும் உங்களுடைய நம்மளுடைய பாரத பிரதமருக்கும் உங்களுடைய கட்சியுடைய தலைவருக்கும். ஏன்னா பல பேச்சுல நான் பார்க்கும்போது தெரியுது, உங்களை மாதிரி ஒரு சிறந்த தலைவர்களை வந்து ஒரு மாநிலத்துக்கு போட்டா, ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்டவங்க எல்லாம் ஒரு பாராளுமன்ற பொன் ராதாகிருஷ்ணா இருக்கட்டும், தமிழிசை அம்மாவா இருக்கட்டும், அவங்களாம் ஒரு கட்சிக்காக ரொம்ப வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ட்ரெண்டே மாறிச்சு. இவர் முருகன் வந்தாரு, எங்க இருந்தாலும் தெரியல, திடீர்னு அவர் ஒரு மாநில தலைவரா வந்தாரு, மத்திய அமைச்சரா ஆயிட்டார், மத்திய இணைச்ச அமைச்சரா ஆயிட்டாரு. அண்ணாமலை அவரு அதே மாதிரிதான் ஒரு 3 வருடம் முன்னதான் அரசியலுக்கு வந்தாரு. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு கட்சியை வந்து இந்த ஒரு 3 வருஷம் தமிழகத்தை ஓரளவு வளர்த்து வச்சிருக்காங்க நீங்க சொல்றீங்க, அது வருங்காலத்துல தெரியும். இப்போ இந்த கட்சிக்கு ஒரு ஒரு உறுதிப்படாத தகவல், அது உங்க, ஏன்னா நீங்க உங்க கட்சி சார்பில் கேட்கிறோம், அண்ணாமலை அவர்களால் ஒதுக்கப்பட்ட பழிவாங்கப்பட்ட திரு ராகவன் அவர்கள் தலைவராகவும் செயல் தலைவராக திருநெல்வேலி மாவட்ட எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் அவர்கள் செயல் தலைவர் வருவதாக ஒரு உறுதிப்படாத தகவல் இருக்கு. கட்சி சார்பில் அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது அறிஞ்சு சொல்ல முடியுமா நம் தமிழர் நேயர்களுக்காக?
அதாவது வந்து நானும் பாரதிய ஜனதா கட்சியில ஒரு உறுப்பினர். எங்க கட்சி என்ன வேலை கொடுக்குறதோ அதை நாங்க செய்வோம். எங்க மேலிடம் யாரை தலைவராக போட்டாலும் நாங்க வேலை செய்ய தப்போம்.
ம்
எங்களுக்கு மேலிடம் என்ன சொல்லுதோ அதனுடைய வார்த்தைகளை கேட்டு இந்த மாநில தலைமைக்கு யாரை போடுறாங்களோ அவங்களுக்கு இல்லை நாங்க வேலை செய்ய உறுதியா இருக்கிறோம்.
ம் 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 ம்
ஆனா என்னோட ஒரு சின்ன கஷ்டம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை இருந்தா தொடர்ந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு புத்துணர்ச்சியோடு, ஒரு இளைஞர்களின் எழுச்சியோடு நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
இல்ல, நல்ல ஒரு கண்டென்ட் சொல்றீங்க. அவர் இருந்தாருன்னா வந்து ஒரு கட்சிக்கு வந்து ஒரு பேக்கப் இருக்கும், ஒரு இது இருக்குன்ட்டு.
ஆமா,
பட் ஆனா அவரால தான் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி இழந்தீங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திரு எடப்பாடி அவர்கள் உங்களுடைய நமது பாரத பிரதமர் அருகில் உட்கார வைக்கப்பட்டார். கூட்டணியில இந்தியா கூட்டணி வைக்கும் போது அந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நாட்கள் அப்படியே மாறிச்சு. எடப்பாடி அவர்களுக்கும் திரு அண்ணாமலைக்கும் வாக்குவாதம் முற்றி அந்த கூட்டணி விட்டு இவங்க வெளியில வந்து அதிமுகவும் பாராளுமன்றத்துல வந்து ஒரு சீட்டு வாங்கல, உங்களுடைய கட்சி எந்த ஒரு சீட்டு வாங்கல. கேட்டா வந்து நாங்க ஓட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கின்றீங்க, சந்தோஷம். கிணறு வந்து 100% தாண்டா கிணத்துல இருந்து வெளில வர முடியும். நான் 60% தாண்டினேன், விழுந்தா விழுந்ததுதான். 80% விழுந்தா விழுந்ததுதான்.
தண்ணி வந்தா போதும் சார்,
தண்ணி வந்தால கீழே விழுந்தா முடிஞ்சு போச்சு.
தண்ணி கொஞ்சம் வந்தா போதும், தாகத்தை தீர்த்துக்கிற தண்ணி வந்தா போதும்
நீங்க வந்து தண்ணிய நீங்க கிணற தாண்டினாதான் சரிங்களா. இப்ப அண்ணாமலையால தான் வந்து அதிமுக வந்து இந்த கூட்டணி விட்டு வெளியில் வந்தது. இன்னைக்கு கடந்த முறை போல பாத்தீங்கன்னா அன்புமணி சொன்னாரு, நீங்க நிதி கேட்கிறீங்க, தேசிய கூட்டணிக்கு வந்து ஒரு 25 MP கொடுத்தீங்கன்னா 40,000 கோடி கொடுத்துருப்போம்னு ஓப்பனா சொல்றாரு. அப்போ உங்களுக்கு ஓட்டு போட்டாதான் வந்து கட்சிக்கு வந்து நாட்டுக்கு வந்து நீங்க கொடுப்பீங்க, அந்த மாதிரிதான் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதை பத்தி நிறைய நம்ம பேசியிருக்கோம், சொல்லுவோம் நம்ம அதை பத்தி. சோ இது மாதிரி ஒரு சூழ்நிலையில இது மாதிரி ஒரு தலைவருக்கு உறுதிப்படுத்த இந்த தகவல் வந்து உண்மையா இல்ல உறுதிப்படாத தகவலா?
சார். அதாவது வந்து கூட்டணி அமைச்சால் ஆட்சி அமைக்கலாம், ஓகேவா? அது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல நாங்க கூட்டணி சேரல, அவங்க கூட்டணி வரல அப்படிங்கிறது எங்களுக்கு நஷ்டம் இல்லை. நாங்க ஆட்சி அமைச்சிட்டோம், பாரதத்துல ஆட்சி அமைச்சிட்டோம். நல்லா கேளுங்க, என்ன தனித்து நாங்கள் 240 சீட்டு வாங்கி எங்களுடைய கூட்டணியில நின்ன கூட்டணிகளை வச்சு நாங்க ஆட்சி அமைச்சிட்டோம்.
மத்த கட்சியும் ஆதரவோட சொல்லுங்க. தனித்து இல்ல, சாரி, அந்த ஆட்சி அப்படி போயிட்டு இருக்கு.
இருங்க, ஆட்சி அமைச்சிட்டோம், அவ்வளவுதான்.
ஆட்சி அமைச்சிட்டீங்க, உண்மைதான்.
இது யாருக்கு நஷ்டம்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நஷ்டம்
பாரதிய ஜனதா நஷ்டம் தானே?
இல்ல, எங்களுக்கு நஷ்டம் இல்ல. எங்களுக்கு 50 60 50 லட்சம் ஓட்டு வந்துட்டு நாங்க மத்தியில் ஆட்சி அமைச்சிட்டோம்.
இல்ல நஷ்டம் இல்ல, இல்ல அதுக்கு அந்த நஷ்டம் தான் சொல்ல வர.
கேளுங்க சார், எங்களுக்கு நஷ்டம் இல்ல சார், நாங்க ஆட்சி அமைச்சிட்டோம். கேளுங்க, இல்லைங்க நான் சொல்ல கேளுங்க
இல்ல ஆட்சி அமைக்கிறீங்கன்னா இப்போ பிஜேபி கூட்டணியில ஒரு 10 சீட் இங்க வாங்கியிருந்தாங்கன்னா ஆட்சி அமைச்சது இல்ல, அந்த ஆட்சி நிரந்தர அமைச்சு ஆட்சி இல்லதான்.
சார், அதை விடுங்க சார். சார் அது நான் இங்க பாருங்க, நாங்க ஆட்சி அமைச்சிட்டோம். நல்லா கேளுங்க, ஆட்சி அமைச்சிட்டோம். மக்களுக்கு வந்து இந்த திராவிட கட்சிகளை பத்தி நன்றாக தெரியும். நாங்க மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக சொல்றோம். நீங்க வந்து எங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எங்களுக்கு வரலனா கூட திராவிட முன்னேற்ற கழகமே நாங்க கூப்பிட்டா கூட்டணிக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்கு,
புதுசா சொல்றீங்க.
ரெடியா இருக்கு சார். சார் ரெடியா வாரதுக்கு ரெடியா இருக்கு.
திமுக வந்து உங்ககிட்ட வர்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இது புதிய கருத்தா இருக்க.
அதை பத்தி நாங்க இங்க பாருங்க, கேளுங்க, அதை பத்தி நாங்க கவலைப்படல.
வரக்கூடிய தலைவர்கள் மேலிடம் என்ன சொல்லுதோ அதை வைத்து கூட்டணிகளை சேர்ப்பது அவங்களுடைய வேலை.
அது செய்வாங்க.
கூட்டணி சேர்த்து வந்தால் 26ல ஆட்சி அமைப்போம்.
கூட்டணி அமைக்கலாம், இதே மாதிரி இருப்பீங்க,
இல்ல கூட்டணி அமைக்கவில்லை என்றாலும் சில கட்சியில் உள்ள கூட்டணி சேர்த்து ஆட்சி அமைக்க நாங்கள்
முயற்சிப்பீங்க.
முயற்சிப்போம், செய்வோம்.
முயற்சிப்பீங்க. பட் அது வந்து முயற்சியை வந்து ஓகே, இதை பத்தி நம்ம இல்ல அடுத்த வார ஒரு மீட்டிங்ல இதை பத்தி நம்ம விரிவா பேசுவோம்.
இல்ல 26ல முயற்சி செஞ்சு ஆட்சி அமைப்போம் சார். கண்டிப்பா.
உங்களுடைய கட்சி நிலைப்பாடு சொல்றீங்க, நாங்கள் மக்கள் கருத்து ஊடக கருத்தை நாங்க பேசுறோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தாசையா, அதாவது நம்ம பாரதிய ஜனதா மாநில தலைவர் அவரு ஒரு முக்கிய அமைச்சரை, மூத்த அமைச்சரை, பலமுறை எம்எல்ஏ இருந்தவரை இன்னைக்கு திமுகவுடைய ஒரு மூத்த அமைச்சர் அண்ணா துரைமுருகன் அவர்களை ஒரு தரம் குறைவான விமர்சனம் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு உங்களுக்கும் தெரியும். மேகதாது கட்டுறதுக்கு கர்நாடக அரசு இந்த அளவு முன்னுரிமை எடுக்கிறதுக்குன்னா அதுக்கு வந்து அவர் வந்து பணம் வாங்கிட்டாரு. இப்ப ஏற்பட்ட ஒரு விமர்சனத்தை வந்து ஒரு மூத்த தலைவரை பத்தி கூறுவது வந்து ரொம்ப கடுமையா இருக்கு. இது சிறுபிள்ளைத்தனமா இருக்கு.
என்ன கடுமையா இருக்கு?
இல்ல இது மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கலாமா?
இல்ல என்ன விமர்சனம் சார்?
ஒரு தமிழ்நாடுடைய நீர்வளத்துறை அமைச்சர், அப்ப அவர் சொன்னது என்ன சொல்ல வரீங்க?
இங்க பாருங்க, நீர்வளத்துறை அமைச்சர் பல முறை எம்எல்ஏ இருந்திருக்காருல, மூத்த அமைச்சர் இருக்காரு.
மூத்த அமைச்சர்
அவர் சம்பளம் எவ்வளவு மாசம்?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
அவர் சொத்து கணக்கை நீங்க போய் எடுத்து பாருங்க.
சரி,
அவர் சொத்து கணக்கு எடுத்து பாருங்க சார். மூத்த அமைச்சரா இளைய அமைச்சரா?
அந்த கண்டென்ட் இதெல்லாம் விடுங்க.
இங்க பாருங்க, நீங்க ஊழல் பண்ணனாலதான் நாங்க உங்க ஆட்சியை தூர எரியணும்னு வந்திருக்கோம்.
ம் ம் ம்
பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை அகற்றி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும்.
ம் ம் ம்
என்ன ஒரு தப்பா சொல்லிட்டார்? உண்மையை தானே சொல்லியிருக்காரு.
சரி, உங்க அண்ணாமலை தலைவர் பதவி எடுத்த பிறகு இப்ப அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லையே? நீங்க எடுத்து கொடுங்க சார்.
எப்படி சொல்றீங்க?
சார் எடுத்து கொடுங்க. சட்டம் தன் கடமையை செய்யும், எடுத்து கொடுங்க.
எடுத்து கொடுத்தா சட்டம் கடமை செய்யும். உங்க இடியும் உங்க சிபிஐ நீங்க சொல்ற செஞ்சிருவாங்க.
சட்டம் தன் கடமை செய்யும் சார். கண்டிப்பா நீங்க வந்து இல்ல ஒரு விஷயம் இல்ல, நீங்க ஒரு விஷயம் தவறா எடுத்துக்கிட்டீங்க.
இது வெறும் பேச்சாதான் இருக்கும், செயல்பாட்டுல வராது.
அதாவது அண்ணாமலை சம்பாதிச்சிட்டாருன்னா அண்ணாமலை இப்போ நீங்க 5 வருஷம் தான் ஒரு ஆட்சி இருக்கும்,
எந்த ஆட்சியா இருந்தாலும் ஜனநாயக நாடு.
புரியுதா? யாரு தவறு பண்ணாலும் தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். நீங்க வந்து சும்மா பொத்தம் பொதுவா போற வாகல அண்ணாமலை எல்லாரையும் அண்ணாமலை தலைவர் கேள்வி கேட்கிறாருன்னா உண்மையை கேட்கிறாரு. நீங்க பொய்யா கேட்கறீங்களே, அந்த எவிடன்ஸ் எடுத்து கொடுங்க. ஒவ்வொரு தலைவனை நாங்க நினைச்சிருந்தோம் எவ்வளவு அரசியல் பண்ணிருக்கலாம். எங்களுக்கு இந்த தேசமும் தேச மக்களும் முக்கியம். நீங்க ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க மூத்த அமைச்சரை பேசணும்னு சொன்னதுக்காக நான் சொல்றேன். இன்னைக்கு ஸ்பைஸ் செட் வரைக்கும் போயிருக்கு.
ஏன்னா அவங்க எப்படி சார் சம்பாரிச்சாங்க சார்? இதெல்லாம் சம்பாரிச்சது சாத்தியமாகுமா? நீங்க அதை கேளுங்க சார். நீங்க அண்ணாமலை தலைவர் சொல்லிட்டாருன்னு இதுக்கு வரீங்களே, ஏன் மூத்த அமைச்சர் அவர் சம்பாதிக்கலையா? அவர்கிட்ட எவ்வளவு எவ்வளவு பணம் இருக்குன்னு உங்களுக்கு நீங்க கேளுங்க, சொல்லுவாரு.
ஒரு நிமிஷம், நான் வந்து அவர் யோக்கியமானவர், இவர் யோக்கியமான சொல்ல வரல.
நீங்க அண்ணாமலை தலைவர்கிட்ட கேளுங்க சார், சொல்லுவாரு. யாரு? நாங்க யோக்கியம் சார்.
நீங்க யோக்கியமான நீங்க
நாங்க அண்ணாமலை தலைவர் யோக்கியமான நேர்மையான தலைவர் சார்.
ஐயா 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 ஒரு நிமிஷம்.
இங்க பாருங்க, நான் சொல்ல கேளுங்க.
நீங்க உங்க பிரதமர், உங்க தலைவர், உங்க உள்துறை அமைச்சர் எல்லாம் யோக்கியமான வேண்டிய மக்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
என்ன மக்கள், என்ன மக்கள் என்ன சொல்றது சார்?
என்ன நான் வந்து இப்ப வந்து இவர் மூத்த அமைச்சர் வந்து யோக்கியமான நான் சொல்லல.
நீங்க அண்ணாமலை தலைவர் அண்ணாமலை தலைவர் வெளியே மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க சார்.
சொல்லுங்க.
நேர்மையான அதிகாரி, நேர்மையான ஆபீசரு, நேர்மையான அரசியல் தலைவர் சார்.
இத கண்டிப்பா ஒரு கருத்து எடுக்கணும்.
சார் இவர் இங்க பாருங்க,
நீங்க சொல்றது உங்க கட்சிக்காரங்கள பாதி பேர் சொல்ல மாட்டான், முக்கால்வாசி பேர் சொல்ல மாட்டான், நீங்க மட்டும் தான் சொல்றீங்க.
எந்த கட்சிக்காரன்?
ம்
எங்க கட்சிக்காரன் எல்லாரும் சொல்வார்கள், அண்ணாமலை தலைவர் நேர்மையான ஒரு உண்மையான தலைவர்.
ம் ம்
இந்த மாதிரி தலைவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்காது.
ம்
அண்ணாமலை தலைவர் இருந்தால் நாங்கள் மீண்டும் 2026 கூட்டணி அமைத்து ஆட்சி அமைப்போம்.
ம் ஆட்சி அமைப்பீங்க தெலுங்கானால. நல்ல கருத்தை கூறியதற்கு Dasspandiyan அவர்களுக்கு நம் தமிழர் நேயர் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த்.
நன்றி. ஜெய்.